வணக்கம், நான் நந்தகுமாரி, இரண்டாம் பருவம் BA Tamil. இன்றைய செய்தி: கோதுமைக்கு பதில் கார்கள் மீண்டும் பண்டமாற்று முறைக்கு மாறிய ரஷ்யா. அமெரிக்கா, ஐரோப்பிய யூனியன் மற்றும் G7 நாடுகள் ஆகியன தொடர்ந்து ரஷ்ய வர்த்தகத்தின் மீது பல்வேறு விதமான தடைகளை விதித்து வரும் நிலையில் ரஷ்யா மீண்டும் பண்டமாற்று முறைக்கு மாறியுள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போர் துவங்கிய கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் இதுவரை 25,000க்கும் மேற்பட்ட நேரடி தடைகளை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் விதித்துள்ளன. தற்போது இந்த நாடுகள் ரஷ்யாவின் வர்த்தகத்தின் மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிக்க துவங்கியுள்ளன. ரஷ்ய பொருட்களை வாங்கும் நாடுகள் மீது வெவ்வேறு விதமான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. ரஷ்ய கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியாவின் மீது கூடுதலாக 25% வரி விதிக்கப்பட்டுள்ளது. சீனா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கோதுமை வாங்கி வருகிறது. அதேபோல் சீனாவின் கார்கள் ரஷ்யாவில் அதிகம் வாங்கப்படுகின்றன. ஆனால் ரஷ்யாவின் ரூபிள் கரன்சியில் நடவடிக்கைகளை மேற்கொள்ள சீனா பேங்குகள் முன்வருவதில்லை. இந்த கரன்சியை பயன்படுத்தினால் இந்த பேங்குகள் மீது தடை விதிக்கப்படலாம் என்ற அச்சத்தில் அவை உள்ளன. ரஷ்யாவிலிருந்து வாங்கப்படும் கோதுமைக்கு பதிலாக சீனாவின் கார்களுக்கான தொகை ஈடு செய்யப்படுகிறது. இதனால் சீன ரூபின் நாணயத்தையும் ரஷ்ய சீனாவின் ரென்மின்பி கரன்சியும் பயன்படுத்த வேண்டியதில்லை. அமெரிக்காவின் தடைகளால் பாதிக்கப்படாத வகையில் தங்கள் வர்த்தகத்தை தொடர முடியும். இது குறித்து ரஷ்ய சுங்கத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: சில சமயங்களில் வர்த்தக நிறுவனங்களுக்கு இடையிலான தொகைகள் இவ்வாறு பண்டமாற்று முறையில் செலுத்தப்படுவது உண்மைதான். ஆனால் நாட்டின் மொத்த சர்வதேச வர்த்தகத்தில் இது போன்ற நடவடிக்கைகளின் அளவு மிகவும் குறைவானதே. இவ்வாறு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் இது குறிப்பிடத்தக்க அளவில் நடைபெறுவதாக ராய்டர்ஸ் நிறுவனம் கூறியுள்ளது. இது தனிப்பட்ட ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி நிறுவனங்கள் வாயிலாக செய்யப்படுவதால் இவற்றின் அளவை கண்டுபிடிப்பது எளிதானதல்ல என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இதே முறையின் அடிப்படையில் சமீபத்தில் நுகர்வோர் எலக்ட்ரானிக் பொருட்களும் சீனாவில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது என்று குறிப்பிடத்தக்கது.